கம்பெனி உளுந்த வடை கட்டி காத்த என் கோட்டை இடிஞ்சு வச்சாடா. என் தம்பி எத்தனை பேர் வண்டியில் பெட்ரோல் இல்லாமல் உருட்டிக்கிட்டே போகிறானோ, எத்தனை பேர் தூக்கத்தில் வேற ஊர் போய் திரும்புகிறானோ. அவ்வளோதான். இந்த ஐயனார் கோயிலை கும்பிடக்கூடிய பங்காளியை இருக்கலாப்பு, உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். இந்த உலகம் உள்ளவரை இந்த நாடகத்தை இந்த பங்காளியை நடத்தின ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும். இந்த பேசின காசை கொடுக்க முடியுமாய்யா? உன் காலில் விழுந்து அப்படியே கிழக்க விழுந்து ஓடலாம்னு இருக்கு.
விட்டாண்டாரு வீட்டு.
வா வந்து உட்காரு இந்த அங்கா. உட்கார மாட்டியா ஐயா? போ, இந்த கிசுமுக்கு தானே உட்காரு. நீனா கூட பிறந்தேன்னு சொல்கிறதுக்கு நான் வைக்கப்படுறேன். பொம்பளை ஆளுக நெருக்கி போயிருச்சே. நைட்டு நூறு நாள் விளையாத்தா இந்தா டொங்காசுன்ட்டேன், கப்ளிங்கன்ட்டேன், எல்லாம் கேட்க இடியப்பம். ஏய் இருங்கடா, கூட்டம் போய் நக்கிட்டு கிடக்க தேங்காய் பால் மயிரை பிடுங்கின வாழ்.
கூட்டம் போய் நக்கிடுவேன்.
நீ இருக்க இருக்க கூட்டம் போச்சுன்னா பருப்பு வேகாதாடா. ஓ யாருமே இல்லாத இடத்துக்கு இந்த பானிபூரி கடை யாருத்தா கொண்டு போய் காய போடுத்தா. அடுத்த வருஷம் வைப்போம், நான் வர்றேன் அடுத்த வருஷம். இதே போதையில் இரு, இறங்க விடாத, ஊற்றிக்கிட்டே இரு. யாரு ஒத்தவில்லையோ உலக்கைகிட்ட வெதரில் அடிச்சாத்தேன். என்னை பார்த்தா மிளகரணைக்கு ஆட்டு புழுக்க ஏற்ற வந்தே மாதிரி தெரியுமே, தூக்க வரிசையில் விதி. எங்கள் அப்பா நம்பிராஜன்ட்டு எங்கள் அம்மா சொல்லியிருக்கு, ஒத்த பிள்ளையோட போதும் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவோம்ன்று. எங்கள் அப்பா விடலை. இந்த வெறி கொண்ட அந்த காக்கடா
காக்கடா.
எங்கள் ஆத்தாவை தவி தவி ஏழு பிள்ளைய கொண்டு வந்துட்டேன்.
என்ன தவி தவியே ஏழு புள்ளைய பத்தாரானே.
பாய வெறி பாய வருது. எங்கள் அப்பா நம்பிராஜன் எட்டாவது பிள்ளைய ரெடி பண்ணு வாரேன், மாவளுக்கு எடுக்கிறேன் உன் தொப்புள்ள பரதேசி பையமேனே. குறிஞ்சி நாட்டுக்கே எங்கள் அப்பா தலைவராக இருந்தார்.
அதான் தலைவர் பாயோட போய்கிட்டு இருக்காரு.
எப்பா சித்தப்பா ஒன்று விரி இங்கன்னு வடுக்கிறியாப்பா, உங்கள்கிட்ட கோமியை வாங்கி தரேன்.
பட் உப்பு கேக்மேனே.
ஸ்டாண்டை நீ தள்ளி விட்டு அந்த கேமரா தெருவில் தெரிய போகிறேன். அதே கேமரா முண்டை அங்கே போடா, தள்ளி விட்டு ஈகின்னு மயிறு. நீ ஏய் வீடியோ எடுக்க வந்தே கள்ளப்புறம் இங்கே வந்தேடா திண்ணி குதிமேனே.
ஐயோ
தம்பி தான் லூசு பையன்.
நீ பேசுறே.
என்ன கூட்டம் குறைஞ்சாலும் எனக்கு எனக்கே இந்த நிலைமைன்னா ராசவாட்டு நிலைமை நினச்சா அக்னி குழம்பா கக்குதடா.
என்னத்த
ஏத்தா தூக்குச்சட்டில் என்னத்தா தேங்காய் பழா. அடுத்த வருஷம் சிலிண்டர்லாம் தூக்கிட்டு வந்துக்கணும். உழவைங்க தாய் உங்களை வச்சுக்கிட்டு
சிரிக்காத வர்றேன்
இந்த மிளகரணியில் ஒரு நல்ல பொண்ணு கிடக்கும்னு அப்புறம் சொந்தக்கார ஊருன்னு வந்தேன் ஐயா. உனக்கு நக்கல் மயிரா தெரியுது, உனக்கு ஒன்றும் அமையலையா ஐயா?
ஐயா.
இங்கிட்டு வாங்கய்யா. சீம்பால் சீம்பால் வறுக்க முண்டை. ஆ சிமுண்டு முடை உள்ளே வர முடியாத முண்டை, திங்கிறத குறைச்ச திங்கணும். அங்கிள்
ஐயா
எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்னங்க ஐயா உதவி பண்ணணும்?
சந்துக்குள்ளே நின்றுக்கிறேன், மண்டி ஓடுறீங்களா? தம்பி நீ எதிர்த்து வீட்டுக்கு போறியே, அறைய வாடா. ஐயா தம்பி
ஐயா உங்க அப்பன் கள்ளப்பருப்பு திங்கிற ஐயா. நம்பிராசன்
இப்படி ஒரு சிரிப்பை எங்கனையும் பார்க்கலையாடா. ஏ இரு, என்ன பெரிய டிவிஎஸ் பிட்டி கம்பெனி மாதிரி சிரிக்கிறே விளங்கா பையன் மேனே.
யார் பாது ஐயா?
எனக்கு ஒரு உதவி செய்யுங்க அப்பா. இருப்பா சித்தப்பா, உதவி செய்றீங்களா ஐயா?
சரிங்கய்யா, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணும்?
உங்கள் வீட்டு நாடி எதுவும் ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாய் இருக்காயா? ஏ நொப்ப முண்டா மேனே, என்ன சிரிப்பு நோத்தா ஒரு சிரிப்பு. ஏன் சரி பாத்துங்களா ஐயா?
விதி விதி.
ஏய் ஒழுக்கமான தாலி காசை வெட்டி போட்டுருவோம்டா. சித்தப்பன்னு வாங்க மாட்டேன் கண்டாளி மனே. ஏ சித்தப்பு ஐயா ஆசிட்டு இருக்காயா? புத்துரு குலக்க சாக்க பார்க்குறாங்க ப்ரோ.
ஐயா ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாயெல்லாம் வேணாம் ஐயா.
நீங்களே
ஏ என் தங்கச்சி இருக்கு, என் தங்கச்சி இருக்குங்கய்யா.
நீங்களே ஏற்பாடு பண்ணுறீங்களா ஐயா?
என் தங்கச்சியை நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மச்சான்?
லெட்டருக்கு எவ்வளோ கொடுக்கும் மச்சான்?
ஏ அது என் தங்கச்சிடா
ஏ சரி, நான் டிவிஎஸ் பிடின்னு நினச்சேன். ஆள் நல்லா இருக்கு மச்சான்.
மச்சான். என் தங்கச்சி ஆள் அம்புட்டு அழகா இருக்குங்க.
ஆ
என் தங்கச்சி பேரை கேட்டீங்கன்னா நீங்க அதிர்ச்சி ஆயிருவீங்க.
சொல்லுப்பா.
சில்பா சட்டி.
அது
சில்பா சட்டி,
வடச்சட்டின்னு வைக்காம போனேன்.
சில்பா சட்டின்னு எங்கள் அப்பா வச்சிருக்கேன் பேர். அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீங்களே இப்படி இருக்கீங்களேயா லோலர் மாதிரி.
ம்
உன் தங்கச்சி எப்படியா விதியா?
என் தங்கச்சி அவ்வளோ அழகா இருக்குங்க.
ஆ
ம் பாலையும் என் தங்கச்சி ஒன்றா பார்க்கலாம், அம்புட்டு கலரு.
உங்கள் தங்கச்சி மேடைக்கு வரும்போது இந்த மிளகரனில் உள்ள என் தாய் உள்ள எல்லாம் வெக்கப்பட்டு நம்ம இப்படி அழகாக பிறக்கலைன்னு பூரா மண்ணுலேயே மங்கு மங்குன்னு முட்டிக்கிறீங்களா?
வயிற்றுலேயே அடிச்சுக்குங்க எல்லாம். கூட்டு வரேன்.
இந்த பொம்பளையாளுக்கு போட்டியா உங்கள் தங்கச்சி வரணுமுங்க.
இந்த பேசன் சொல்ல கூட்டு வர்ற மாதிரி கூட்டு வரேன்.
நான் கல்யாணம் பண்ணிட்டு லேஞ்சு கட்ட போகணும் மச்சான்.
என்ன மச்சான் ரேஞ்சா?
போடா.
பொண்ணு கூப்பிட போறானா இல்லை கருது வண்டி கூப்பிட போறானா? ஆளு சிலுப்பா சட்டி பயலுகடா. இந்த ஐயனாரு டா அரும்பு குறையக்கூடாதுடா.
மச்சான், என் தங்கச்சி சில்பு வந்திருக்கு.
ஏலே
தங்கச்சி
ஏலே, இவன் பொண்ணு ஓட்டு வரானா இல்லை முனி ஓட்டம் கொண்டு வரானா?
இருமா, மூடு வருது, இங்க அமுக்காத.
ஏன் மச்சான் நீங்களே புலங்குறீங்களே, புழக்கம் கட்ட முண்டையலா?
மச்சான், நீங்க நினைச்சு என் மடுவுல கைய வைக்கிறதுங்க.
உன் தங்கச்சிய முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்க.
ம்,
நான் கேட்டவனே உங்க தங்கச்சி டோல்கட்டை தூக்கணும்னு சொன்னிச்சு பாருங்க.
கட்டி பிடிக்காத ஒரு மாதிரி இருக்கு.
அது கம்பி நல்லா இருக்கணும் மச்சான். பரதநாட்டியம் வேற ஆடுவாங்களா?
அதெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து கிளாஸ்.
இப்போ நான் கொடுத்து வச்சவன் எங்கள் ஊர் கம்மாக்கில் ஆட விட்டு கவட்ட வாரில் அடிப்பேன். மச்சான் ரெண்டு வார்த்தை பேச சொன்னால் தான் மச்சான் நாங்கள் ரெண்டு அந்நிய ஒன்னியமாக இருக்க முடியும்.
மச்சான் பேசுமா தங்கம் சில்பா செட்டி.
பேச சொல்லுங்க, அது வாய்ஸை கேட்குறேன்.
அத்தான்
என்ன மச்சான் செங்குக்கல்ல உரசன மாதிரி இருந்துச்சு என்ன
அத்தான்.
என் மச்சான் செத்தான்.
மச்சான்?
மச்சான்
இப்படி ஒரு தொண்டையை எந்த முண்டையிட்டையும் கேட்கலையே மச்சான்.
வரும்போது சொன்னேன், வெட்டி கழுத மோரை குடிக்காத குடிக்காதுன்னு.
மோரை குடிச்சா இல்லை நீ மோளம் போது குடிச்சாடா?
இல்லை மச்சான், மோர் தான்.
உனக்குன்னா ஆமை உள்வாங்கலையா?
அந்த வாய்ஸ் எங்கனே கேட்டிருக்கனே.
உங்க அப்பே வாய்ஸ் தான்டா.
டன் டன் டாங். மதுரை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சடா. என் தாய் ஒளியெல்லாம் சிரிக்கும் போதே நான் சுதாரிச்சிருக்க கூடாதா? ஐயா
மச்சான்
போலீஸு கேஸாக ஆகிறதுக்குள்ளே பிரதேச பரிசோதனை பண்ணுங்கய்யா.
என்ன என் தங்கச்சி நின்னுக்கிட்டு இருக்கு பிரேதம்.
ஏழை பெரியாஜிபத்திலேருந்து போஸ்ட்மார்ட்டம் கொண்டு வர மாதிரி கொண்டு விட்டு என்ன தங்கச்சி மயிரண்டு.
இதாங்க என் தங்கம் சில்பா செட்டி.
தம்பி நீ ஒரு முப்பது ரூபா கொடுத்து வச்சுக்கிறியாடா? என்னைய பிடிச்ச கரகம் உன்னைய பிடிச்ச ஆட்டாட்டம்டா.
மச்சான்
என்ன சாப்பிடும் அது?
ம்
என்ன சாப்பிடும்?
டெய்லி பாதாம் பிஸ்தா முந்திரி தான். டெய்லி ரெண்டு ரெண்டு செவ்வாழை பழம் சாப்பிடுவாங்க.
சரி அம்மா அம்மா
நீங்கள் கையெடுத்து கும்பிட்டாலும் உங்களுக்கு நான் வாக்கப்பட மாட்டேன்.
ஏன் தாயி ஏன் எருத்தடிக்குதா?
நான் கூட எங்கள் அண்ணன் எனக்கேற்ற அழகான மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருப்பாருன்னு நினச்சேன்.
என்னங்க பண்ணுறது, கரண்ட் ரெண்டு தடவை அடிச்சு பிடிச்சி மூஞ்சில. உங்க அழகுக்கு நான் வந்து வாக்கப்படுறேன்னு நினச்சி நான் செருப்பு விட்டு அடிச்சுக்கிறேன் தாயி.
எங்கள் அண்ணன் எப்படியாவது என்னை கடத்தி விடணும்னு தான் நினைக்கிறான் ஒழிய கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை.
அம்மா அம்மா உலகம் பேர் வாங்கின mkr வாழ்க்கை கேட்டு மடுப்பிச்சு கேட்குறேன் தாயி, என்னை ஏற்றுக்க.
ஐயா
ஐயோ மச்சான் மண்டி போடுறாம்மா, என்னால தாங்க முடியல.
ஏன்னா இதுக்கு மேலே அழகான பொம்பளை நான் எந்த தமிழ்
நீங்க என் காலில் கும்பிட்டு விழுந்து என்னைய பாவத்துக்கு ஏற்று விடாதீங்க, தயவு செய்து மன்னிச்சிருங்க.
அத்தா நீ கல்யாணம் பண்ணு, இல்லை வேணா வேணான்னு கூட எச்சிக்காரி துப்பு. இந்த சத்துருண்டை பாக்கெட்டை மூடுத்தா. இது வேற இருபது வருஷமா ஒரு ஷாப்பில் ரிப்பேர் பண்ணாத இண்டிகேட்டர் மாதிரி.
தொடாதீங்க தொடாதீங்க தொடாதீங்க.
ஏன் சீக்கா?
தங்கச்சி மாப்பிள்ளை உன்னை ஆசையா பார்க்க வந்திருக்காருமா.
அம்மா என்னை ஏற்றுக்கங்க, நான் எங்கே போவேன்?
அண்ணே மன்னிச்சுக்க அண்ணே,
தங்கச்சி
உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி.
என்னண்ணே
நீ என்ன சரக்கு போட்டியோ அது இப்பத்தே வேலை செய்து உனக்கு போய் அங்கிட்ட இருந்தா.
என்ன என்னண்ணே தெரியாமல் வந்துட்டோம்ண்ணே, போயிடுறேன்
ஆ ஆ ஆ போட்டுருவோம் போட்டுருவோம்.
போகிறேன் போகிறேன். இல்லை அதுக்கு நெச பொம்பளைன்னு நினச்சி வந்துருச்சா என்னமோ.
சரி சரி, அது ஒரு
இருண்ணே, நானே படபடன்னு நிற்கிறேன், நல்லா இருப்பேன், உன்னை கும்பிட்றேன் இரு. நான் பொழைக்கிறதே கடிச்சு அங்கிட்டு போ.
அவரே பொண்ணு கிடைக்க அவரே பொண்ணு கிடைக்க அமுத்துடுறாரு. நீ வேற என்கிட்ட டொங்காசு போட. ஆ தொடாதீங்க.
நான் தொட அருகத்து போனேனா தாயி?
அருகத்து போனீங்கன்னு நான் உங்களை குறை சொல்லலைங்க. என் மனத்துக்கு பிடிக்கணும்லங்க. எங்க அண்ணன் எப்படியாவது என்னை கடத்தி விடணும்னு நினைக்கிறேன். உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையான்னு
ஏன் இலங்கையிலேருந்து அட்டை கடத்துறாரா?
இப்படி சொல்லாதடா தங்கம்.
நீங்களாம் சொல்லுங்க. இப்படி அப்படியே தலை தலை தலைன்னு தக்காளி பழம் மாதிரி இருக்கிறேனே, கொழு கொழுன்னு கொழு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிற இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பையன் கையில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
விதி மாப்பிள்ளை தேடி கிடைக்கல, என்ன பண்றது?
தலையில்
இப்படிதான் மாப்பிள்ளை கிடைக்கும்னு உனக்கு விதி.
என் தலையெழுத்தா அறுபது பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி போய் இவனுக்கு போய்
கொஞ்சம் எங்கிட்டு வாவேன் அத்தா, பொன்னூரில் இங்கே வா.
இல்லைங்க.
ஏய் வா
உங்களை எனக்கு பிடிக்கல, உங்க பக்கத்துல வரல.
தாயே, என்னை பிடிக்கல, நீங்கள் செருப்பு கழட்டி கூடி அடங்கி ஏற்றுக்கிறேன், கொஞ்சம் இங்க வாங்களேன். இல்லை ரொம்ப நடிக்காதடா, அரைஞ்சு வருவேன்டா, ஒரு அளவு தான்டா. ஒரிஜினல் பொம்பளை தோற்று போயிட ஓவராக நடிக்கிறேன். வா முண்டை இன்னைக்கு.
தங்கச்சி
ஏய் நீ சேவிங் பண்ணலை சரி. தாய்
அண்ணே
மீனா
இரு இரு. மிளகரண பொம்பளை ஆளு அங்கேருந்து நல்லா தெரியுதா? உள்பாவடை மட்டும் பாருவேன்.
சண்டாளைங்களை முறுக்கு புளிகிற கவரை கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அடே ராசமா போக, இப்படி தமிழ்நாட்டில் எந்த பொம்பளையும் உள்கவரை கட்டலையாடா? ஏலே என்னடா மாட்டு கொம்புல கட்டுற துண்டை கட்டிட்டு வந்து.
அண்ணே
என் தங்கச்சி எனக்காக முண்டமா கூட வருங்க.
ஏய் அது வீட்டில் போய் செய்யுங்கடா மயிறு மைங்களா. ஆத்தா
அண்ணே
ஏய் கடாப்புல உதிர்ந்து போகும்.
தங்கச்சி சில்பா சட்டி.
ஏய் அது சட்டியே போடல. ஏத்தா அலமேலு என்னை ஏன் தாய் உனக்கு பிடிக்கல?
உங்களுக்கே மனசாட்சி இல்லையாங்க?
ஏலே உங்களுக்கு முதல்ல மனச்சாட்சி இருக்காடா? ஏலே
என் அளவுக்கு நீங்க
ஏத்தா இது பொம்பளை ஆபத்தா? சாணி காயும் போது அதில் நட்டுவா களி கொடுக்க தூக்கி நிற்கும் பாரு. எந்த காட்டு முண்டையோ அதை கொண்டு வந்திருக்கேன் பாரு. மதுரை மாடு தேவையில்லை செகநட்டில் விற்கிற டிவி பெட்டி மாதிரி.
என் மசுறு அளவுக்கு வருவீங்களா? என் மசுறு அளவுக்கு
சரி அதை நான் ஏற்றுக்கிறேன். குரங்கு கிளின்னு சொன்னீங்க, யாரு கிளி யாரு குரங்கு தா தாயி?
நான் தான் கிளி, நீங்க தான் குறை.
குடும்பத்தோட வெறும் கலனு தண்ணியை ஊற்றி அடிச்சு போறோம்டா.
அண்ணே
இங்க தானே மச்சான் ரெண்டு புள்ள தாய் மூணு புள்ள தாய்ங்கிறிய. ஏன் தங்கச்சி
ஏலே இதை கட்டணும்னா நான் அலறி அலறி எந்திரிப்பேன்டா ஒரு மணிக்கு.
அண்ணே நீங்க சொன்னீங்கன்றக்கா நீ உங்க சொல்லு கட்டுப்பட்டு என் வாழ்க்கையை தலை நீட்டுறேன்னு.
என்னது?
எனக்காக இப்படி ஒரு தியாகம் பண்ண நினைச்சியம்மா. ஓ
ஐயா அண்ணே, உனக்காக தானே நான் உயிர் வச்சிருக்கிறேன்.
தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிற அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான்மா. நம்ம குடும்ப வழக்கப்படி மாப்பிள்ளைக்கு நீ உதட்டோட உதடா முத்தம் கொடுக்கணுமேம்மா.
ஐயோ ஆண்டவா,
தங்கச்சி
அவன் உதட்ட முத்தம் கொடுக்குற என்னை நாண்டுகிட்டு சாக சொல்லிடுறானே. அண்ணன் ஒரு மருந்து வாங்கி கொடுத்துட்டு செத்து போயிடுறேன்.
தங்கச்சி சாமி குத்தமாயிருந்தா
கல்யாணம் பண்றதுக்கே எனக்கு பிடிக்கல, உதட்டுல போய் முத்தம் கொடுக்க சொல்றேன். அண்ணே உன் காலை.
விதி. ஐயோ நீ முத்தம் கொடுத்தாதாம்மா மாப்பிள்ளை தாலி கட்ட முடியும்.
ஏ இருங்கடா, இதை பூரா நான் அதிர்ச்சியாக வேண்டிய டைலாக்குடா. இந்த வீச்சம்படத்தை கட்டிங் பிளேடு முண்டை இவ வல்லல நான் உதட உதடு. ஏத்தா நான் சொல்லணும் தாய், நீ ஏன் உணர்ச்சி வச்சப்படுற?
ஐயா நான் என்னால கொடுக்க முடியாது ஐயா, மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க.
ஏலே நான் என்னடா விதனை இல்லாடா கேட்டேன்.
அண்ணே அதுக்கு மேல கொடுக்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்டா நான் கொடுத்துக்கிறேன்.
சீக்கிரம் குடும்பம் அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுறேன்.
எங்கே என்ன பண்ண போறிய?
முத்தம் கொடுக்க போற உதட்டோடு உதடா.
எதுல? கொஞ்சம் இருங்கடா, ஐயனார் கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன். ஏ மொத்தம் மொத்தம் மொத்தம்
நீ கட்டி பிடிச்சுக்க, நான் கொடுக்குறேன்.
விஜி விஜி. கிராமத்தின் சார்பாக அண்ணன் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடி ஓத்து கௌரவப்படுத்துறான்.
புடவை ஓடுவீங்கன்னு வந்த கடையில வேட்டியை போடுறீங்களா?
என் புருஷனுக்கு கொடுக்க முடியும்.
பொன்னாடி ஒத்தி கௌரவப்படுத்திய மிளகரணை அன்பு கிராமத்தார்கள் சார்பாக அண்ணனுக்கு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. மருதமணி சார்பாக.
யார் இந்த வேலி கரெக்டா?
இவ இங்கே வா, நீ ஆளு கணத்தாலும் எனக்கு இலைய வடியா, நீ இலைய தாரம் இலைய வடியா, அவதே அவங்க அக்கா டான்ஸ் பார தேவடியா.
ஏண்டா அறிவு கட்ட பயல, ஒரு பொம்பளை விட மாட்டியா நீனு?
எங்கனையாவது டான்ஸ் பார்த்த அந்த பார்த்துருக்கேன், டான்ஸ் பாற இருந்திருக்கு, அதுதான் டான்ஸ்.
ஏண்டி லூசு புடிச்ச முண்டை, கிறுக்கு முண்டை, ஊரை கெடுத்த முண்டை, போடி என்கிட்ட.
ஏ போடி
ஆ பொம்பளைய பாரு.
போடி, நீ எல்லாம் நீ எல்லாம் நாலு வந்துட்டு பேசாதடி.
ஆ யாடி சீ கருமம், அண்டடாயர் போட்ட பொம்பளைய போய் கரெக்ட் பண்ணிருக்க பாரு.
அது விளங்கா முட்டை.
வாடிங்க,
இங்கே வா, ஓம் பாவாடி தூக்கம் என்ன, நீ எந்த இலைய கட்டிட்டு வந்து
இந்த தூக்குடா. முகரைய பாரு, முகரைய.
மானம் கட்டு.
உனக்கெல்லாம் பொம்பளை கிடைக்கல, இவகிட்ட போயிருக்க ரசனை கட்ட பயல.
ஏன் நீயே பெரிய அந்த மணிக்கு
ஏ பாடி, ஊரை கெடுத்தவள பாடி, இழுத்து போட்டு குத்து.
வந்துருவேன், என்னைய கடிக்கத்தே வந்துருவேன், என்னைய கடிக்கத்தே. அங்க அவட்ட ஒண்ணும் சக்கு.
அம்மா இளங்கொடி தரிச்சிடான்.
பொம்பளை வையி வையிங்கிற ரெண்டு
ஏன்டா அவதாரி பேட
வாய் அடி, வாய் வயிறு வந்து வயிற்றுல அடிச்சுக்காதடி.
என்னைய போட்டு ஏன்டா இத்தனை அடி அடிக்கிறாளே, ஒரு சக்காலத்தை எதுவும் கேட்கிறாளா?
ஒரு காலத்தி அடிப்பா.
அரே ஏன்டா கடிக்குமே
ஏய் வாடி. ஐயோ கற்பம் கலைஞ்சிர போதுடா. டேய் டேய், எங்க யாராவது கேட்க முடியல, ஒரு பொம்பளை இழுத்து போட்டு இந்த அடி அடிக்கிறாங்க, என்ன பாக்குறீங்க?
எப்படி எப்படி மிளகரன் அந்த பங்காளி உரம் குலக்கத்துல உள்ள போறீங்க? இவன் என்னை கொல்ல போறியா?
ஏய் மூடுறி அந்த வேணை கட்டிய.
நீ ஒன்னதான் மூடுறி.
நான் மூடி தாண்டி இருக்கேன் மான கட்ட.
அங்கிருந்து வந்துட்டா என்னையும் பாரியா விட்டு இதையும் மாறிட்டு உனக்கு தான் புடிச்சு கிடைக்கணும், போய் பணம் மரத்தானே
அதுக்கு தாண்டி உன்னை இழுத்து வச்சு குத்துனா. உனக்கு புருஷன் கிடைக்கல, அடுத்த புருஷனை தூக்கி போட்டு ஏறுற.
போய் டான்ஸ் படத்துல ஏறு.
நீ போய் ஏறு.
நீ எல்லாம் என் காலால தெரியாது,
நீ எல்லாம் இது
ஐயையோ மச்சான், என் தங்கச்சிக்கு ரெண்டு கொட்டை தெரியுதுங்க
அது என்னடா நவாப்பழ கொட்டை மாதிரி கிடக்குது. இங்க வாடிங்க. என்னடி மினுமினுன்னு இருக்கு, ஜிகுனா தடவை இருக்கியா?
எடுத்து வாயில வச்சுக்க.
நீ வச்சுக்கடி மான கட்டவள கருமம்.
ஏழை ஏழை பூச்சி பண்ணு, ஏழை பூச்சி பண்ணு,
ஐயோ மூச்சு இன்னும் பூச்சி பயில வா.
மச்சான், தங்கச்சிக்கு கொட்டை தெரியுது.
ஏழை என்னைய போட்டு இந்த ஏண்டா நான் பொண்ணா பிறந்ததுக்கு மிளகரையில் மண்ணா பிறந்தா ஏற கட்டிக்கிட்டு நெட்டு வாக்கில் ரெண்டு ஓட்டு, குறுக்கு வாக்கில் ரெண்டு ஓட்டு.
என்னத்தா
பொம்பளைய பாரு, பொம்பளைய அடக்க ஒடுக்கமா
டேய்
ஏ சொந்தக்கார ஊர், ஏ இல்லடி சொந்தக்கார ஊர்ல என் மானத்தை கெடுத்துறாதடி.
பொம்பளை இருந்தா ஏன் இப்படி இழுத்து போட்டு மேடையில அடிக்கிறான்?
ஏழை மானத்தை பத்தி நீ யார பேசுற? ஏழை பூச்சி மேலே ஒரு சொல்லு கட்டு பண்ணிக்கிறேன்டா, இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பறக்க.
பூச்சி மேவடா இல்லைன்னா என்ன பண்ணுவ? ஏய் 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 ஐயா
ஐயோ சில்பா சட்டி.
அடி உள்பாவோட கூட வாங்க காசு இல்லாத நாதாரி.
ஏடா டேய், ஒரு ரசனைய பாரு, ரசனைய. பொம்பளை கிடைக்கல உனக்கு.
அதை கட்டினதுலேருந்து
எப்படி மூச்சு வாங்குது என்ன?
அதை கட்டினதுலேருந்து தான் இன்னும் கரண்ட் புள்ளையே கட்டலை.
ஐயா, பின்ன இந்த மாதிரி பொம்பளைய புடிச்சின்னா
கரண்ட் புல்ல குறிக்க வர்றவன் ஏதோ நாய் நடிச்சு ஓடி.
சீ கருமம் பொம்பளை.
உன்னைய கட்டின நாள்லேருந்து டெய்லி எண்பது பேர் வர்றேன். எதுக்கு வர்றேன்?
ஏய் எதுக்கு?
சும்மா அதே வாரச்சிட்டு குடிக்க.
நல்ல வேலை அந்த பாரு வரிசையா வராங்க பாரு.
தங்கச்சி
அம்மா இங்க வா, இதுக்கு வந்து வந்து தீர்ப்ப சொல்லு.
வள்ளி ஆத்தா வாத்தா.
ஜிஞ்சி நாக்கடி சின்னக்க நாக்கடி ஜிஞ்சி
சிஞ்சனா கடு சிஞ்சனா
ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சின்னா
ஏழ கோயிலே ஏழமல கோயிலே
ஆலோல பாடும் அன்னமே மயிலே
வாடாத வாழ கூரத்து வந்தன கிடுத்தாரே.
ஏ மானே ஜிஞ்சி நாக்கடி சின்னக்க
சினக்கனா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா
ஜிஞ்சி நாக்கடி சின்னக்க நாக்கடி ஜிஞ்சி நாக்கடி ஜிஞ்சி.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல
ஏய் போடே பல்வரிச பெண்ணொருத்தி.
சுட்டது ஏயா.
தங்கச்சி
ஐயோ ஐயோ,
ஏனே உனக்கு என்னண்ணே?
ஏ அடிபட்டது மருதமணிக்கு, இவரு ஏன் அப்படி போறாரு?
நான் பெத்தேன் பிறந்தேன் பெத்தேன்.
ஏ எந்த ஊர்ல புருஷனை பொண்டாட்டி பத்தியாம்?
முத்து முத்தா
பச்சரிசி பல்வரிச
வச்சது போல பல்வர் சுட்டு போட்டா
பெண்ணொருத்தி என் மனச
சுட்டது ஏயா. தெம்மாங்கு பாட்டு படிச்சு உம்மோட பூத்து குலுங்குது ரோசா.
ஏ ராதா தெம்மாங்கு பாட்டு படிச்சேன் ஏ ராதா கும்முன்னு பூத்து
குழங்குது ரோசா.
ஆடு குயிலே விளையாடும் மயிலே
சேலை எடுத்து பாட்டு பாடும் மயிலே உன்னை எண்ணி
ஹே ஹே ஹே
பொட்டு வச்ச
எங்குது பாரு தேசமனே.
ஹே ஏழேழங்குயிலே ஏழமான ஒயிலே
இளமல மயிலே அடோட பாடும் அன்னமே வடாத வாழ
அன்னமே ஒயிலே வாழ கொடுத்தே யமானே.
என் மானே
வந்தனே மாமன் தானே.
சிஞ்சனா கடு சினக்கனா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா சிஞ்சனா கடு சினக்கனா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா.
உங்களைத்தான்
கன்னி மனோ
ஓடுது பாரு
வீதி எங்கோ
உங்களைத்தான்
புட்டா
உள்ளுக்குள் ஏதோ
பாசம் பொங்கும்
ஊரன்ன உலகம் என்ன
இப்போது
நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது,
ஊரென்ன உலகம் என்ன.
நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது. தாளம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு, பாட்டு படிக்க ஒரு யோகம் இருக்கு.
ஐயா ஐயா ஐயா,
அதை தூக்க சொன்னுச்சு, என்னால் குத்த முடியாது, தூக்க முடியாது. அதை
இவளை மட்டும் தூக்குற, என்ன தூக்க மாட்டேங்கிற?
என்னால் என்னால் குறுக்கெலும்பு பறி கொடுக்க முடியாது.
முகரைய பாரு, முகரைய.
அண்ணா வணக்கம்.
நல்லா இருக்கா?
தூக்க முடிஞ்சிச்சா? கொஞ்சம் கூட நவத்த கூட முடியல. மங்களகரமா இன்னைக்கு நினைச்சிருக்கணும். அண்ணா யார் இவங்க?
இது கட்லா கண்ட, அது திருக்கவால்.
அப்படியா? யார் நீங்க?
நான் தான் உங்க நாத்துனா.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அது என்ன ஏத்துனாரு? நான் நீங்க என்ன நாத்துனாரு?
அது உள்பாடைய பார்த்தா மிளகரண கிராமமே இந்த ஒத்த பாவாடையில் விரிச்சு படுக்கலாம் தான்.
அண்ணா நீங்க உள்பாவோட கூட எடுத்து கொடுக்குறது. இவங்க எதை பார்த்து ஆசை வச்சீங்க?
ஏய் உனக்கு என்னப்பா பிரச்சனை?
முகத்தை பார்த்து ஆசை வச்சீங்களான்னு கேட்டேன்.
ஏய் வீட்டில் வர காப்பி போடுறது அதேன்.
மாசமா இருக்கா?
ஆமாத்தா, ஏழு மாதம் இருக்குது.
யாரு?
டாக்டர்கிட்ட கேட்டேன்,
இது மாசமா இருக்கா?
வயிறு எங்கிட்டு இருக்கு?
என்ன ஏழு மாதம் ஆச்சு வயிறு காணாண்டு. வயிறு தெரியாதான்.
ஏமா
ரெண்டு தடவை ஸ்கேன் எடுத்து பார்த்தாங்க, என்னமோ கருணங்கரேன்னு முட்டுக்கான்னு கிடக்குன்ட்டாங்க.
எது வழியா புள்ள பக்கம்?
நோத்தா ஈறு வழியா? ஏய் நோத்தா,
ஏய் நில்லுடி ஆட்டக்கார முண்டா, நில்லுடி ஒரு இடத்துல. நீ மூடுறி தக்காளத்தி முண்டா.
நீ நீ மூடு, நீ திற. ஆளோலா
ஆலோலம் சோ ஆலோலமே, ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம். சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் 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 சோ ஆலோலமே. அண்ணா.
இங்கே வர கதாவளி குஞ்ச.
ஏய் பூரா நாளைக்கு ஊர் உலகம் பூரா மதுரை மாவட்டமே பேசுவா.
என்ன தங்கச்சி?
ராதாகிருஷ்ணன் மிளகரணையில வந்து என்ன ஆச்சுன்னா மதுரை புடுங்கன்னு சொல்லிட்டேன்.